Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி கோவக்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதனுடைய பலன்கள் வந்து ஏராளமாக சொல்கிறாங்க. கோவக்காயை வந்து மென்று தின்னா நாக்கில் உள்ள புண்ணெல்லாம் ஆறுமா. பச்சையாக இது வரைக்கும் நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம். இனி ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிஞ்சு கோவக்காய் சாப்பிட்டு பார்க்கலாம். தோல் நோய் இருப்பவர்களுக்கும் தீவிரமில்லாத நீரிழிவு வியாதிக்கும் நல்ல பலன் தரும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கோவக்காய் வாரத்தில் மூணு நாள் சாப்பிட்டு வரலாம். கோவக்காய் வந்து கட் பண்ணி தோரம் வச்சாலோ இல்லைனா ஏதாவது தீயல் மாதிரி வச்சாலோ சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக செய்து பார்த்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒன்பது கோவக்காய் இருந்துச்சு. மீடியம் சைஸில் ஒரு மூணு, கொஞ்சம் பெருசாட்டு ஒரு அஞ்சு ஆறு அந்த மாதிரி இருந்தது. அதுக்கு வந்து நான் ஒரு அரை கப் வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். அந்த வேர்க்கடலை வந்து லைட்டாக வறுத்தது தான். வறுத்துட்டு இது மாதிரி தொலியெல்லாம் நீக்கி எடுத்துக்கிட்டேன். வேர்க்கடலை வந்து நான் எப்போவுமே வறுக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்து வறுப்பேன். உப்பு சேர்த்து வறுத்தா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி வறுத்து திரித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கரகரப்பாக திரிச்சா போதும். இந்த கோவக்காய் சைடிஷ் பண்ண அன்னைக்கு நான் வந்து பச்சை பயிறு முளைகட்டின பச்சை பயிரை அரைச்சி சப்பாத்தி மாவில் கோதுமை மாவில் சேர்த்து சப்பாத்தி பண்ணியிருந்தேன். நல்ல எம்மியாகவே இருந்துச்சுன்னு பிள்ளைங்க சொன்னாங்க. ஸோ அதையும் ஷேர் பண்ணியிருக்கா. பச்சை பயிறு வந்து ஒரு கப் அளவுக்கு முளை கட்டியதை எடுத்துக்கிட்டேன். ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை ரெண்டு துண்டாக வெட்டி சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து கோதுமை மாவு நம்ம ஒரு பத்து சப்பாத்தி பண்ண போகிறோம்னா பச்சை பயிறு வந்து அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கோம். பெரிய கப்புக்கும் அரை கப், சின்ன கப்புக்கும் ஒரு கப் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து கோதுமை மாவு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த அரைச்ச பச்சை பயிறு விழுதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஓமம் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து இது மாதிரி நல்லா கசக்கி சேர்த்துக்கிட்டேன். ஓமம் எப்போவுமே எந்த ரெசிபிக்கு சேர்க்குறதா இருந்தாலும் இது மாதிரி கசக்கி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை பயிரில் உள்ள தண்ணி இருப்பதுனால நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு லைட் வார்ம் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவை அப்படியே வச்சுட்டேன். அரை மணி நேரம் இருக்கட்டும்னு. இப்போ வந்து கோவக்காய் ஒரு கால் கிலோ அளவுக்கும் இதை மாதிரி ஒன்பது பீஸ் இருந்துச்சு. இதையும் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே வெஜிடபிள்ஸில் வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டரில் பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை அப்புறமாட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு பல்லாரி எடுத்துக்கிட்டேன். இந்த பல்லாரியை பொடி பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். நான் மீடியம் சைஸாக தான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். திருக்கி வச்சுருக்க வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கிட்டேன். காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாட்டு கரம் மசாலா, அப்புறம் ராக் சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம உப்பு வந்து நீங்கள் சாதாரண உப்பு கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கோவக்காயை வந்து லைட்டாக கீறிட்டு இதில் வந்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். எல்லா கோவக்காயும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
ரொம்ப ஆழமாக கட் பண்ணால் கோவக்காய் வந்து ரெண்டாக உடஞ்சிரும். ஸோ இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம செய்து வச்சுருக்க நிலக்கடலை பூர்ணத்தை வந்து இதில் வச்சுக்கலாம். எனக்கு ஒரு கோவக்காயில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்ந்தது, ஒன்றரை அளவுக்கு சேர்ந்தது சின்ன கோவக்காயில். பெரிய கோவக்காயில் வந்து கொஞ்சம் கூடவே சேர்ந்தது. இப்போ ஒரு நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கிட்டேன். இந்த தவாவில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கணும். சூடு வந்ததும் நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க கோவக்காய் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு இது மாதிரி திருப்பி வச்சுக்கலாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு நிமிஷம் குக்கான பிறகு நம்ம ரெண்டு தக்காளியை வந்து அரைச்சி இது மாதிரி சேர்த்துக்கணும். தக்காளி விழுதை சேர்த்ததும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு. அப்புறமா இதில் வந்து மசாலாலாம் சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் ஃபெனல் பவுடர் சேர்க்கலாம். நான் வந்து ஃபெனல் பவுடர் ரொம்ப நெடியாக இருக்கும்னு சொல்லிட்டு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அப்புறம் அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கலாம். இந்த கேப்பில் சப்பாத்தியை வந்து தயார் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணிட்டேன். கோவக்காய் பார்த்தா நல்லாவே வெந்திருந்துச்சு. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான சீஸ் இருந்துச்சு, அதையும் மேலே தூவிட்டு ஒரு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்துட்டா இது மாதிரி ரொம்பவும் டெலிஷியஸான கோவக்காய் சாப்ஸ் தயாராகிடும். நான்வெஜ் தோற்று போகும், அந்த அளவுக்கு நல்ல டெலிஷியஸாகவே இருந்துச்சு. இந்த சப்பாத்தி வந்து வடநாட்டு சப்பாத்தி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க நல்லாவே சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட் ஃப்ளோர் வந்து நம்ம பொதுவாகவே ராவாக சாப்பிடக்கூடாது அப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி ஏதாவது மிக்ஸ் பண்ணி குக் பண்ணி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்தியான வீடியோவில் சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.